பிரியமானவர்களே, நான் இந்த வசனத்தை வாசித்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில ஆண்டவர் எனக்கு ஒரு வசனத்தை நினைப்பூட்டி கொண்டே இருந்தாரு. ஆஹ் என்ன வசனம் என்றால் பாருங்க, ஆஹ் சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தி ரெண்டாவது வசனம். வீடு கட்டுகிறவர்களாலே ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. ஆமென், ஹல்லேலூயா. எல்லாரும் என்னை ஒதுக்கிட்டாங்களே, எல்லாரும் என்னை தள்ளிட்டாங்களே, நான் அப்படி என்ன அவங்களுக்கு செஞ்சேன்? என் வாழ்க்கையில ஏன் இப்படிப்பட்ட காரியெல்லாம் நடக்குது? ஆண்டவரே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே ஆண்டவரே, இன்னைக்கு நான் தனித்து போய் நிக்கிறேனே என்று சொல்லி ஒருவேளை நீங்க கலங்கி கொண்டிருக்கீங்களா? கவலையோடு இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற ஒண்ணு என்ன தெரியுங்களா? அதெல்லாம் ரொம்ப நல்லது, அவங்க உன்னை ஒதுக்குனது நல்லது, உன்னை தனிமைப்படுத்தினது நல்லது, உன்னை அவங்க தள்ளுனது நல்லது. என்ன ஆண்டவரே என்னை இப்படி நீங்க சொல்றீங்களே, எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க, என்னை தள்ளிட்டாங்க, என்னை தனிமைப்படுத்திட்டாங்கன்னு நான் அழுது கொண்டு இருந்தா நீங்க எல்லாம் நல்லதுன்னு சொல்றீங்களே, ஏன் ஏசப்பா என்னை இப்படி சொல்றீங்கன்னு சொல்லி நீங்க கேக்குறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, அவங்கெல்லாம் தள்ளினனால்தான், அவங்கெல்லாம் உன்னை ஒதுக்குனனால்தான் இன்னைக்கு நான் பார்க்கும்படியாய் என் பார்வையில நீ பட்டு இருக்கிற என்று சொல்லி. ஆமென், ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய பார்வையில நீங்க பட்டுட்டீங்க. ஆமென், ஹல்லேலூயா. அதனால இனிமே உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது தெரியுங்களா? வீடு கட்டுகிறவர்களாலே ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலை கல்லாயிற்று. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை, ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ மூளைக்கல்லு கிடையாது, நீ தலைக்கல்லு. ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு உலகம் எல்லாம் த-, எல்லாம் மெயினானதை எடுத்துக்கொள்ள. அல்லேலூயா. வீடு கட்டுறதுக்கு இது பெஸ்டா இருக்கும், அது பெஸ்டா இருக்கும், அது நல்லா இருக்கும்னு சொல்லி வீடுக்கான காரியங்களை என்ன பண்ணுவாங்க, பெஸ்ட் தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஆனா நம்ம ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, ஒதுக்கப்பட்டதையும் தள்ளப்பட்டதையும் நொடிஞ்சு போனதையும் ஒடிஞ்சு போனதையும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, அதை பயன்படுத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகையால அவங்க என்னை தள்ளிட்டாங்களே, அவங்க என்னை ஒதுக்கிட்டாங்களே, ஐயோ நான் இப்போ என் சூழ்நிலையில எனக்கு யாருமே இல்லையே என்று சொல்லி நீங்க கலங்கிட்டு இருக்கீங்கல்ல, ஆண்டவர் சொல்றாரு, இதெல்லாம் இப்போ உனக்கு வேண்டாம், நான் உன் கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் உன்னை மூலக்கல்லா மாத்த போறேன். ஆமென், ஹல்லேலூயா. யார் யாரெல்லாம் உன்னை ஒதுக்குனாங்களோ, இனி இவளுக்கு தேவையே இல்லை என்று சொல்லி, இவளால ஒரு பிரயோஜனமும் நமக்கு இல்லை, இவளால உனக்கு ஒரு நன்மையும் கிடையாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லாருமே வந்து உங்களை தனிமைப்படுத்திட்டாங்களா? சொந்த பந்த உற்றார் உறவினர்கள், எல்லா நண்பர்கள், வேலை ஸ்தலத்துல இருக்கிறவங்க, இல்ல பள்ளிக்கூடத்துல இருக்கிறவங்க, இல்ல கல்லூரியில இருக்கிறவங்க, வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க, யாரா இருக்கட்டும் பிரியமானவர்களே, ரொம்ப நன்றின்னு சொல்லுங்க. ஏன் சொல்லட்டுமா? ஆண்டவருடைய கண்ணுல நீங்க பட்டுட்டீங்க. ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவருடைய கண்ணுல நீங்க பட்டதுனால அவரு என்ன பண்ண போறாரா, உங்களை தலைக்கல்லா மாத்த போறாரா. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த தலைக்கல்லு அநேகருக்கு நீங்க ஆசீர்வாதமா மாத்த போகிறார். ஹல்லேலூயா. ஐயோ இவளை போய் நான் ஒதுக்கிட்டேனே, இவளை போய் நான் தள்ளிட்டேனே, ஐயோ நான் இவளை ரொம்ப உடைச்சிட்டேனேன்னு ஒரு காலத்துல உங்களை ஒதுக்கினவர்களும் உங்களை தள்ளினவர்களும் உங்களை உடைச்சவங்களும் ரொம்ப யோசிப்பாங்க பிரியமானவர்களே. அப்ப நீங்க எப்படி இருப்பீங்க தெரியுமா? ஆண்டவர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்துல வைத்திருப்பார். அல்லேலூயா. உயர்ந்த ஸ்தானத்துல கர்த்தர் உங்களை மூளைக்கல் அல்ல தலைக்கல்லா உயர்த்தி இருப்பார். ஆமென். ஹல்லேலூயா. யோசேப்பு சகோதரர்கள் பாருங்க, ஆதியாகமத்துல நீங்கள் வாசித்து பார்ப்பீங்கன்னா யோசேப்பை பார்க்கும்போது சகோதரர்கள் எல்லாரும் அசட்டை பண்ணினாங்க. இத சொப்பனக்காரன் வரான், சொப்பனக்காரன் வரான்னு சொல்லி ரொம்ப பரிகாசம் பண்ணினாங்க, கேலி பண்ணினாங்க. ஆனா கர்த்தருடைய பார்வையில யோசேப்பு ஒரு விசேஷித்தமானவனாய் இருந்தா. ஹல்லேலூயா. சகோதரர்கள் எல்லாம் தூக்கி குழியில போட்டாங்க. ஆமென். ஆனா கர்த்தர் அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து சரியான நேரத்துல சரியா யோசேப்ப ஆண்டவர் உயர்த்தி வைத்து, எந்த சகோதரர்கள் குழியில தூக்கி போட்டாங்களோ, எந்த சகோதரர்கள் அவனை பரிகாசம் பண்ணினார்களோ, அதே சகோதரர்களுடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தர் ஹல்லேலூயா அவர்களை தென்னிட்டு பணிய வைத்தார். பிரியமானவர்களே, உங்களையும் ஒதுக்கின அத்தனை ஜனங்களுக்கு முன்னாடியும் அத்தனை பேர்களுக்கு முன்னாடியும் உங்களை தலைக்கல்லாய் உயர்த்த என் தேவன் வல்லமையுள்ளவர் என்பதை நீங்கள் அறிக்கையிட வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. இப்ப போய் நீங்க அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு அவங்கள நினைச்சுக்கிட்டு நேரத்தை வீணாக்காதீங்க. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, இப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் ஆண்டவர் எனக்கு கொடுத்து இன்னைக்கு உங்ககிட்ட நான் நெருங்க வச்சீங்களே ஆண்டவரே, நன்றி ஏசப்பான்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆ பிரியமானவர்களே, பேதுரு ஒரு மீன் பிடிக்கிறவனா இருந்தா இந்த மீன் பிடிக்கிறவனால எப்படி ராஜ்யத்தை கட்ட முடியும்னு பிசாசு நினைச்சா. ஆமென். ஹல்லேலூயா. இவன் இயேசுவை மறுதலிச்சவன் அல்லவா, இவன் இயேசுவை சபிச்சவன் அல்லவா, இவனால எப்படி கட்ட முடியும் தேவ ராஜ்யத்தை என்று பிசாசு நினைச்சான். ஆனா அதே ஆண்டவராகி இயேசு பேதுருவை மன்னிச்சு அந்த பேதுரு மூலமாகவே சபை என்னும் ஹல்லேலூயா ஆண்டவர் தலைக்கல்லாய் உயர்த்தினார். ஹல்லேலூயா. அதே தேவன் இன்றைக்கு ஆமென் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் தலைக்கல்லாய் உங்களை உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் முன்னாடியும் ஆண்டவர் உங்கள் பேரை பெருமைப்படுத்த போகிறார். யோசுவா பாருங்க, மோசேக்கு அப்புறம் யோசுவாவை ஜனங்கள் ஏற்றுக்கொள்வது அவர்களுக்கு இருதயம் கடினமாய் இருந்தது. அதனால யோசுவா பயந்தா. மோசேக்கே இப்படி இவர்கள் முறுமுறுத்து மோசேயே அவ்வளவு பேசினவங்க, ஐயோ நான் இவர்களை இஸ்ரவேல் ஜனங்களை நடத்த முடியுமா, இவர்கள் என்னையும் என்ன செய்ய போகிறார்கள் என்று சொல்லி ஒரு கலக்கத்தோடு பயத்தோடு இருந்தார்கள். ஆனா ஆண்டவர் பாருங்க, யோசுவா ஒன்றாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்துல ஆண்டவர் சொல்றார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி. ஆமென். ஒன்பதாம் வசனம் ஆண்டவர் எல்லாம் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக ஆமென். இந்த ஜனங்களுடைய கண்களுக்கு முன்னாக உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன் யோசுவா. ஆகையால நீ பயப்படாத, நான் சொல்றபடி உன் வாழ்க்கையை நீ வாழும்போது உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன், உன்னை நான் பலப்படுத்துவேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். ஆமென். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில ஆண்டவர் சொல்றாரு, மத்தவங்க ஒதுக்கிட்டாங்க, அவங்க தள்ளிட்டாங்க, என்னை இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நீங்க புலம்புனது, முறுமுறுத்தது இது வரைக்கும் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு, ஆண்டவரே அவர்கள் எல்லாம் என் வாழ்க்கையில தந்ததுக்காக நன்றி, அவங்க எல்லாம் என்னை ஒதுக்கினதுக்காக நன்றி, அவங்க எல்லாம் என்னை உடைச்சதுக்காக நன்றி, இன்றைக்கு உம்முடைய கரத்துல நீர் என்னை எடுத்து பயன்படுத்த போறீங்க தலைக்கல்லா என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் பிரியமானவர்களே. God bless you.